இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன்னு பார்க்குறீங்களா? உங்களுடைய நன்மைகளை நன்மையாக இருக்கக்கூடிய பதிவாக இது வந்து சேர்ந்துரும். எந்த ஒரு நேர்மறை ஆற்றலோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பதிவு முழுமையாக அவங்களுக்கு பலன்களை தரக்கூடிய அம்சம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல காலங்களாகவும் நல்ல செயல்பாடுகளாகவும் வெற்றிக்கான உறுதியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. எவ்வளவோ சோதனைகளை அடைந்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசிக்காரர்கள் சாதனையை படைப்பதற்கான காலகட்டமாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்குதுங்க. பெரியோர்களிடம் வந்து மரியாதையாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவர்களாகவும் கோபம் இல்லாமல் அமைதியாகவும் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தாங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்களும் கடகராசி தான். அதே போல் கடகராசிக்காரர்கள் என்பவர்கள் உழைப்புக்கான ஒரு ஆட்களாக இருக்கக்கூடியவர்கள் தான். உழைப்பாளியாக செயல்படக்கூடியவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களோட வேலையில தான் இவங்களோட சிந்தனை முழுசாக இருக்கும். எந்த விதத்திலும் மாற்றம் இல்லாமல் அதிலேயே இருப்பாங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை முழுமையாக செய்து முடிக்கும் வரைக்கும் வேற எந்த சிந்தனைகளும் ஏற்படாது இவங்களுக்கு. இல்லைங்க நான் எந்த வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு வேலை செய்யறதே பிடிக்காது, இதிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன், எனக்கு மன அழுத்தத்திலேயே தான் நான் இருந்துகிட்ருக்கேன், பிரச்சனையிலே தான் இருந்துகிட்ருக்கேன்றவங்க இந்த பதிவில் என்ன பண்ணுங்க, இந்த இந்த மாதிரியான எண்ணங்கள்லேருந்து உடனடியாக வெளி வருவதற்கான வாய்ப்புகளை தெரியும். ஏன்னா இது உங்களுக்கானதே கிடையாது. கடகராசின்றவங்க சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க. எந்த விதத்திலும் இவங்க வந்து மன அழுத்தத்துக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அப்படி நீங்கள் போயிருக்கீங்கன்னா அந்த ராசிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து ஆகணும். அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தான் தேடிக்கணும். ஏன்னா உங்களுக்கானதே கிடையாது இது. உங்கள் வந்து நீங்கள் இருக்க வேண்டியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓங்கி உயர்ந்து நிற்கக்கூடிய ஆட்களாக இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தோண்டு கீழே விழக்கூடிய ஆட்களாக இருக்கவே கூடாது. அதனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள், சோகம், கண்ணீர், கவலை, மன அழுத்தம், விரக்தி இதில் இருந்தெல்லாம் முடிந்த வரைக்கும் வெளியே வந்துருங்க. இது உங்களுக்கு அதுதான் நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு தகுந்தாற் போல் அப்போ தான் நீங்கள் செயல்பட முடியும். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு பத்து நாள் கழித்து கேட்டாலும் அவங்க அதை கரெக்டாக சொல்லுவாங்க. ஞாபக சக்தியும் அறிவும் இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் இவங்களுக்கு திறமையும் அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் எல்லா இடங்களிலும் அந்த ஒரு செயல் வந்து லட்சியத்தோடு, அது சாதாரண வேலையோ பெரிய வேலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அந்த வேலை என்னோட லட்சியம், என்னோட கடமைங்கிறதுல கருத்தோடு இருக்கக்கூடியவர்களும் இந்த கடகராசி தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட முயற்சி மட்டும் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா இவங்க தாங்க உலகத்திலேயே சிறந்தவர்களாக இருப்பாங்க, ஓஹோன்னு இருப்பாங்க. எல்லாரும் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக பொருளாதார ரீதியாகவும் சரி, அறிவு ரீதியாகவும் சரி, மனிதாப ரீதியாகவும் சரி, இயல்பானவர்களாகவும் சரி அவங்க தான் இருக்க முடியும். ஆனால் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவங்க தேடிக்கிட்டே இருக்கணும். தேடி இவங்க மட்டும் கண்டுபிடிச்சி அதில் வந்துட்டாங்கன்னா அவங்க தான் இந்த சிறந்தவர்களாக இங்கே திகழ முடியுங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் சொந்த முயற்சி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் பெரிய ஆட்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. ஒரு சமயம் தோல்வியாக இருந்தாலும் இவங்க ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்பொழுதும் இருக்குது. ஆனால் இவங்க வேற யார்கிட்டயோ போய் வேலை செய்கிறாங்க, முதலாளிகள் கிட்ட வந்து இவங்க வேலைக்காரர்களாக வேலை செய்கிறாங்கன்னும் பொழுது முதலாளிகள் ஓங்கி நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் அத்தனையும் இருக்குது. ஏன்னா முதலாளிகள் ஜெயிச்சிருவாங்க, இவங்க அதே இடத்துலயே தான் இருப்பாங்க. எப்பயும் வேலை செய்துக்கிட்டு அந்த வேலையிலேயே வேலை சுமையோடையே வாழக்கூடியவர்களாக கடகராசி அந்த இடத்துல மாறி போயிடுறாங்க. அதே போல் பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணங்கள் இல்லை வெளியூரில் போயிட்டு நம்ம வேலைக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். பல பேர் இதனால் போயும் இருக்காங்க. பலர் அதற்கு தகுந்தாற் போல் செயற்பட்டு வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறது, வெளியூருக்கு அவங்களுக்கு தகுந்த வேலைக்கு செல்வது இவங்களுக்கு இயல்பான ஒன்றாக இருக்கும். பெரும்பாலானோர் அது போகலைனாலும் அந்த எண்ணங்கள் கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் எந்த வேலை செய்தாலும் ஆலோசித்து தான் செய்வாங்க. அவ்வளோ நேரம் யோசிப்பாங்க. எடுத்த உடனே எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. நிறைய நேரம் யோசித்து அதில் இறங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அதை முழுசாக முடிக்கிற வரைக்கும் அதிலேயே இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் கடகராசி இருக்கும். அதே போல் கடகராசிக்காரருடன் பழகினால் உண்மையாக யதார்த்தமாக பழகுவார்கள். யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி. அப்படி மட்டும் இவங்க கிட்ட பழகிட்டாங்கன்னா இவங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எந்த அளவுக்கு வந்து உதவி பண்ணணும், எந்த அளவுக்கு இறங்கி செய்யணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட அந்த ஒரு இது இல்லாமல், எண்ணங்கள் இல்லாமல் அப்படியே முழுமையாக அவங்களை அர்ப்பணிப்பாங்க. இதுதான் கடகராசியின் இயல்பு. இது நல்லா தெரிஞ்சவங்க இதை வச்சு தான் நிறைய இவங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைய வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு வேலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வேலை வந்து இவங்களுக்கு நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், இதற்கான பதிலை நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு சிறப்பான வேலையா, பிடித்த வேலையா, அதற்கான சம்பளம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இதில் பணக்காரரும் இருக்கலாம், ஏழையும் இருக்கலாம், கஷ்டப்படுறவங்களும் இருக்கலாம், ஓரளவுக்கு திட்டமான வயசுலையும் இருக்கலாம், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கான பதிவு இதை என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு பிடித்தமான வேலையை தான் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னுட்டு. உங்களுக்கு பிடித்தமான வேலையா, நிரந்தரமான வேலையா, அதே போல் அந்த சம்பளம் உங்களுக்கு சரியாக வருதான்னு கேட்குறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த இடம் பிடிக்காத இடங்களாகத்தான் இருக்குங்க. நிறைய பேர் வேலை பிடிக்காது, பிடிக்காத இடமா இருக்கலாம், பிடிக்காத அலுவலகமாக இருக்கலாம், வேறு வழி இல்லாமல் குடும்பத்திற்காக இவங்க பாடுபடுபவர்களாகத்தான் இருக்கலாம். அதுலேயும் ஒரு சிலர்கள் வந்து அதற்கு தகுந்தாற் போல் அவங்களுக்கு பிடித்த மாதிரியான இடங்களில் வேலை செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த இடம் அவங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த இடம் அவங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கான கரெக்டான இடம் கிடைச்சிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கடகராசிக்காரர்களுக்கு வேலை வந்து சரியாக அமைவதில்லை, வேலை செய்யக்கூடிய இடம் சரியாக அமையறதில்லை, சம்பளம் ஒழுங்காக கிடைப்பதில்லை, இவங்களுக்கு தகுதிக்கேற்ற எதுவுமே நிரந்தரமான ஒரு அமைப்பு இல்லாமல் சிக்கி தவிப்பவர்களாகத்தான் பெரும்பாலானோர் இருக்காங்க.
ஏன்னா இதை மாதிரியான காலகட்டங்களை பெரும்பாலானோர் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க. ரொம்ப கவலையும் கஷ்டமும் எரிச்சலும் வேறு வழி இல்லாமல் அதற்குள் திருப்பி திருப்பி போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அப்போ தான் அதை நான் பார்த்துட்டு இது எப்படி உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுன்னு தெரியும். ஏன்னா அந்த இடம் இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பில் தான் பெரும்பாலானோருக்கு அமைஞ்சு போயிருக்கு. ஏன் கடகராசிக்கு மட்டும் இந்த நிலைமை, ஏன் எப்பயுமே எங்களுக்கான வேலைகள் கிடைப்பதில்லை, எங்களுக்கானது எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, உங்களுக்கானது உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. உழைப்பு உழைப்பு உழைப்பு, நான் எது செய்தாலும் என்னோட உழைப்பு மட்டும்தான் அப்படிங்கிறதோடயே இருக்கிறீங்க. ஏன்னா எந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோம், எதுக்காக உழைக்கிறோம், யாருக்கு இது பலன், நமக்கு என்ன பலன், நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை நீங்கள் சிந்தித்ததே கிடையாது. ஏதோ கிடைச்சது நான் செய்கிறேன், இந்த குடும்பத்துக்காக பார்க்குறேன், என் குடும்பம் இருக்குது, நான் இதை விட்டுட்டு வந்தால் அவங்க கஷ்டப்படுவாங்கன்ற எண்ணத்தோடய இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுறவங்க நீங்கள் தான். சில பேர் யோசிப்பாங்க, கடகராசிலேயே நம்ம தேவையில்லாமல் வீணாக விரயம் பண்ணிகிட்டு இருக்கோம் நேரத்தையும் காலத்தையும், நம்ம ஒரே இடத்துல ஏங்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு வளர்ச்சி எதுவும் இல்லை, நம்ம அப்படியே நிற்கிறோம், இப்படியே தான் நம்ம காலம் போகுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு தலை ஓங்கி நிற்கிதுங்க. அதே போல் நிறைய பெற்றோர்கள் வந்து கடகராசியின் பெற்றோர்கள் வந்து கடனை வாங்கி வச்சுட்டு போயிருப்பாங்க. அது பெரும்பாலானோருக்கு இது நடக்கும். அந்த கடனை அடைப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இது பெரும்பாலானோருக்கு இது இயல்பாகவே நடக்கும். அந்த கடனை அடைப்பதற்காக முழு முயற்சியுடன் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. அதே போல் நிறைய செலவுகள், ஏதோ ஒரு விதத்தில் வீண் விரயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்குது. எப்படியோ ஒரு விதத்தில் பல இடங்களில் நீங்கள் பொருளாதார ரீதியாக பல இழப்புகளை சந்தித்து வந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. சம்பாதிக்கக்கூடிய அத்தனை பணங்களையும் மற்றவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்கீங்க இன்னைய வரைக்கும். ஏன்னா செலவு பண்ணிக்கிட்டே இருந்துட்டு மிச்சம் மீதி ஏதாவது நமக்கு கிடைச்சாதான் உண்டுங்கிற நிலைமையில எத்தனையோ கடகராசிக்காரர்கள் இருக்காங்க. இதனாலேயே சில இடங்கள்ல என்ன பண்ணிடுறீங்க, கடன் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. கடன் நிறைய உங்களுக்கு சேர்வதற்கான வாய்ப்புகளும் இதனால் தான் இது வரைக்கும் வந்துட்டுருக்கு. இனிமேவும் அந்த மாதிரியான சூழ்நிலை கொஞ்சம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்கு தொழிலெலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? தொழில் இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல வந்து ஓரளவுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருதுங்க. எல்லா இடத்துலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் தொட்டால் துலங்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அது உங்கள் கூட இருக்கவங்களா இருக்கலாம், ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வேலை கொடுத்தா அதை முழுமையாக தெளிவாக அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான்ட்டு. ஏதோ ஒரு விதத்தில் அதை போராட்டி எந்த முயற்சி எல்லா முயற்சியும் பண்ணி அதை செஞ்சிருவீங்க. அது வந்து உங்களுக்கு இயல்பான ஒன்றாகத்தாங்க இது நாள் வரைக்கும் இருக்குது. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலான போராட்ட குணம் உடையவர்களாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் எல்லார் முன்னாடி நம்ம நிமிர்ந்து நிற்கணும், போராடியாவது நம்ம வாழ்க்கையை ஜெயிச்சு காமிக்கணுன்றது இன்னைய வரைக்கும் அவங்க போராட்டத்திற்கு உத்வேகமாக இருந்துட்டு இருக்குதுங்க.
அதே போல் கடகராசிக்காரர் பெண்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க அந்த குடும்பத்தை கரெக்டாக கொண்டுட்டு போகிறது, குடும்ப சூழ்நிலை அமைப்பை புரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிறது, குடும்பத்தை வளர்ச்சி அடைய செய்யறது, இதுக்கெல்லாம் இவங்க ரொம்ப பொறுப்பானவர்களாக இருக்காங்க. எல்லா இடத்திலும் குழந்தைகளை பார்த்துக்கிறது, கணவரை பார்த்துக்கிறது, பெரியவங்களை பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இவங்க கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் தான். கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சமே கிடையாதுங்க, அதிகப்படியான கஷ்டம். சனி பகவானுடைய தாக்கத்தால் இவங்கள் பெரும்பாலானோர் படாத பாடுபட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் சொந்தக்காரங்க இவங்களுக்கு ஏதாவது நல்லபடியாக இருப்பாங்களான்னா பெரும்பாலான இடங்களில் இவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதே இல்லைங்க. பல இடங்களில் இவங்களுக்கு எதிர்ப்பாகத்தான் செயல்படக்கூடியவர்களாக இவங்க உறவினர்கள் மாறிடுறாங்க. அது இவங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு இடியாக இறங்கிடுது எல்லா இடத்துலையும். ஏதோ ஒரு சிலர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. நீங்கள் இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியலங்க, அப்படி யாருமே இல்லைங்க, எல்லாருமே தப்பாக தான் தெரியுறாங்க, யாரோ இருப்பாங்க, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இல்லைங்க ஏற்கனவே எனக்கு தெரியுங்க, நீங்கள் அவங்கள கடைசி வரைக்கும் அவங்களுடன் பழகுவதை நீங்கள் தவறாமல் பழகிக்கிட்டே இருக்கணுங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் தன்னை சுற்றி இருக்கிறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே இவங்களுக்கு பல ஆண்டுகள் ஆயிடுதுங்க. குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் மற்றவங்கள பற்றி இவங்க புரிஞ்சிக்கவே ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இவங்க எல்லார்கிட்டையும் அனுசரணையாகவும் எல்லா விதத்திலும் இவங்களோட உண்மையெல்லாம் சொல்லி நிறைய இடத்துல இவங்க பிரச்சனைகளை சந்தித்தவங்களாவே இருப்பாங்க. எல்லா இடத்திலும் நேர்மையாக செயல்படணுன்றது இவங்களோட எண்ணங்களாக இருக்கிறதுனால பல இடங்களில் இவங்க எதிர்ப்பை சம்பாரிச்சுக்கிறாங்க. அது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பெரும்பாலான நேரங்களில் மறைமுக எதிர்ப்பு இவங்களை ரொம்ப பாதிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க வெளிப்படையாக இவங்களை எந்த விதத்துலையும் எதுவும் தொல்லை பண்ணாமல் மறைமுகமாக பல சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இது இவங்களுக்கு இன்னும் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமாக மாறிடுதுங்க. இதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காம உங்களோட செயலில் மட்டும் நீங்கள் கண்ணு கருத்துமாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்க உங்களை சிக்க வச்சு உங்களை எந்த விதத்திலும் எ மேலே முன்னேற விடாமல் தடுப்பதற்கு தான் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க. அதற்கு நீங்கள் வந்து அடிப்பணியவே கூடாது. உங்கள் வேலை என்னன்றதுல உத்வேகமாக இருக்கணும். உங்கள் வேலையிலே கண்ணு கருத்துமாக இருந்து பாருங்கள். மற்றவங்க எது செய்தாலும் உங்களை பாதிப்பு அடையாமல் இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாவது வேலைக்கு செல்லாமன்னா தாராளமாக போகலாம். வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, வெளியூர் வேலைக்கு போகிறது, வெளிநாடு வேலைக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. போனீங்கன்னா உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக உறுதியான அமைப்பில் இருக்குது. இல்லை நான் ஏற்கனவே வேலையில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கேன், ஆனால் நான் வேறு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இருக்கக்கூடிய அமைப்பு தான் இப்போ இருக்குது. அப்படி இருக்கிறதுனா கிளம்புற மாதிரி இருக்கீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை போய் நீங்கள் பார்க்கணும்.
பார்த்துட்டு அதில் சரியான வேலைக்கு தான் நீங்கள் போகிறீங்களா இல்லை இதுலேயே கண்டினியூ பண்ணலாமாங்கிறத உறுதியோடு நீங்கள் சிந்திச்சுட்டு தான் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய ஆட்களாக இருக்கணும். அப்படி வந்து வேலைக்கெல்லாம் போகணும், அப்படி மாறுதல் ஏற்படுதுன்னா முயற்சியை தெளிவாக பண்ணுங்கள். எந்த இடம் போகிறீங்க, எப்படிப்பட்ட சம்பளம், இங்கே இருக்கக்கூடியது எப்படி, அங்கே இருக்கக்கூடியவர்கள் எப்படின்ற தெளிவு ஏற்படுத்திக்கிட்டு அதற்கப்புறம் அந்த பணிக்கு நீங்கள் செல்லணும். அதே போல் இந்த வேலைக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் நீங்கள் ஸ்ரீரங்க பெருமாளை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போகும்பொழுது அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அப்படி போகிறீங்க அப்படின்னும் பொழுது கையில் நெல்லிக்காய், துவர்ப்பு நெல்லிக்காய் சொல்லுவாங்க, இல்லை பெரிய நெல்லிக்காய் சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் சன்னதியில் ஐயர்கிட்ட கொடுத்து வச்சு தர வாங்கி முடிஞ்சால் வாங்கலாம். ஏன்னா சில நேரங்களில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது நம்ம உள்ளே கூட போக முடியாது. அப்படி இல்லைன்னா அந்த கையிலேயே வச்சுக்கிட்டு கோவிலை நீங்கள் வலம் வரும் பொழுது அதனுடைய பவர் எல்லாம் கிடைச்சிரும். அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதை பிரசாதமாக நீங்கள் எடுத்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பல காரியங்கள் வெற்றிகளாக அமைவதற்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்த ஒரு கனி எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி தான். அதனால் முடிந்த வரைக்கும் அதை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டுடும். அப்படியும் வேலையில் உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, தொழிலில் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பதினோரு பேருக்கு அமாவாசை தினத்தன்று தயிர் சாதம் பிரசாதமாக கொடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அன்னதானமாக கொடுத்தாலும் சரி, கோவிலில் போயிட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை கோவிலில் வந்து ஒரு சில கோவில்களில் பணம் கட்டிடுங்க நாங்கள் பிரசாதம் கொடுத்துக்கிறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோவில்கள் இருந்தால் தயிர் சாதத்துக்கு நீங்கள் கொடுத்து விநியோகம் செய்யும் பொழுது உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது எல்லாமே பண்ணியும் இன்னும் எனக்கு எந்த ரிசல்ட்டும் ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குதுங்க, வேலையிலே சரியா இல்லை, ஒரு மன நிம்மதி இல்லை, திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்துட்டுருக்கு அப்படின்னா இதற்கு மேல் உங்களுக்கு பரிகாரம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் உங்களை நம்பி எந்த செயலாக இருந்தாலும் செய்ய ஆரம்பிங்க. உங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே பலிக்கும். இறைவனுடைய நேர்மறை ஆற்றல் எல்லாம் உங்களை வந்து சென்றடையும். ஏதோ உங்களுக்குள்ள சின்னதாக ஒரு மனசுக்குள்ள எதுவும் முடியாதுங்கிற எண்ணமோ ஏதோ ஒரு எண்ணம், எதிர்மறை எண்ணங்கள் உங்களை இந்த இந்த மாதிரியான பரிகாரங்கள் கூட உங்களுக்கு முழுசாக செஞ்சு முடிக்க முடியாத அளவுக்கு ஏற்படுதுன்னா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து முடிந்த வரைக்கும் அதெல்லாம் வெளியே அனுப்பி விட்டுட்டு நீங்கள் இறை சிந்தனையை செலுத்தினால் மட்டுமே எந்த பரிகாரம் செய்தாலும் எந்த கடவுளை வணங்கினாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைக்கல, எனக்கு எதுவும் நடக்கலைன்னு இந்த இல்லை இல்லைன்ற எண்ணங்களை நீங்கள் வெளியே எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு இருக்குன்றது உள்ளே போகும். நீங்கள் உள்ளேயே அதை வச்சிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து எப்படி உள்ளே போக முடியும்? ஒரு இடம் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்குள்ளே பத்து பேர் தான் இருக்கலாம்னா பத்து பேர் தான் இருக்கலாம். அது தேவையில்லாத பத்து பேர்கள் வெளியே போனால் தான் உள்ள வெளியே இருக்க நல்லது உங்களுக்கு வரும்.
அதனால் முடிந்த வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை வெளியே அனுப்புங்க. நல்லது எல்லாம் உங்களை தேடி வந்துவிடும். இது உறுதியான மாற்றம். இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த செயல்கள் உங்களுக்கு முழுமையாக வெற்றி பெறும்.